This is for all the new mothers out there. உங்கள் பேபிஸ் எல்லாத்தோடையும் நல்ல பாண்டிங் டெக்னிக் தாங்க Baby Massage. உங்களுக்கு பேபியோட மசாஜ் பண்ணலாமா வேணாமானா தாராளமாக பண்ணலாம். Keep a 10 to 15 minutes of massage time every day to help bond with your baby. இதில் பல பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட், ரெண்டாவது வந்து muscle development, also the coordination and the flexibility, இது எல்லாமே ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். இன்ஃபேக்ட் மசாஜ் வந்து நல்லா கொடுக்கும்பொழுது உங்களுக்கு டைஜஷன் கூட பெட்டராக இருக்கும். மசாஜ் டெக்னிக்ஸ் எப்படி பண்ணுறதுங்கிறது either you can ask your pediatrician or பீடியாட்ரிஷனோட videos நிறையவே இருக்குது, you can see. ஆனால் ரொம்ப ஜென்டிலாக பண்ணுங்க, ரொம்ப ஹார்ஷாக கையை இழுத்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஜென்டில் மசாஜாக எல்லா ஜாயின்ட்ஸ் அண்ட் லிம்ஸையும் மைல்டாக ரொட்டேட் பண்ணுங்க. இந்த மசாஜ் பண்ணும்பொழுது என்ன மாதிரி ஆயில் யூஸ் பண்ணலாங்கிறது தான் நான் வந்து சொல்ல போகிறேன் இன்னைக்கு. ஸோ Baby Massage-க்கு எந்த ஆயில் சேஃப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து ஆல்மண்ட் ஆயில் இல்லைனா லிக்விட் பாரஃபின் இல்லைனா வந்து ஆலிவ் ஆயில் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. Please don't use any of these. அதாவது ஆல்மண்ட் ஆயிலும் சரி ஆலிவ் ஆயிலும் சரி, இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தாலுமே ஸ்கின்னை இரிட்டேட் பண்ணிடும். ரொம்ப சேஃப் ஆப்ஷன் வந்து நம்ம கோகோனட் ஆயில் தாங்க. ஸோ செக்கில் காய்ச்சின அந்த கோகோனட் ஆயில் வந்து உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் ஆகும். Baby Massage oils வந்து உங்களுக்கு are another alternative which are quite safe. எனக்கு வந்து வெளியே வாங்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டிலேயே இருக்கிற கோகோனட் ஆயிலே நல்ல மாய்ஸ்சரைசிங்கும் கொடுத்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட்ஸும் நல்லாவே இருக்குது. So here's wishing you a very happy motherhood. Take care.